வணக்கம். பணம்னு வந்துட்டா நாம ஏன் சில சமயம் ரொம்ப ஸ்மார்ட்டாவும் ஆனா சில சமயம் ரொம்பவே முட்டாள்தனமாவும் முடிவு எடுக்கிறோம்? நடத்தை நிதி, அதாவது பிஹேவியரல் ஃபினான்ஸ் என்ற துறை இதுக்கு விடை சொல்லுது. வாங்க, இன்னைக்கு நம்ம பணத்துக்கும் மனசுக்கும் இருக்கிற அந்த ஒரு சிக்கலான உறவை பத்தி தான் பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்களேன், இது நம்ம எல்லாருக்குமே நடந்திருக்கும். ஒரு விஷயம் தப்புன்னு தெரிஞ்சே ஏன் ஒரு தப்பான நிதி முடிவை எடுக்கிறோம்? இந்த கேள்விக்கு பழைய ஃபினான்ஸ் தியரிஸ்ல எல்லாம் சரியான பதில் கிடையாது. அங்க இருந்து தான் நம்மளோட இன்னைய பயணம் தொடங்குது.
தியரி படி பாத்தீங்கன்னா, நாம எல்லாரும் ஒரு கால்குலேட்டர் மாதிரி. எப்பவுமே நம்ம சொத்தை எப்படி அதிகப்படுத்தலாம்னு மட்டும் கணக்கு போட்டு முடிவெடுக்கணும். ஆனா உண்மையில என்ன நடக்குது? நம்ம உணர்ச்சிகள், உள்ளுணர்வுகள், மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டு நடக்கிற மனுஷங்க. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற கேப்ல இருந்து தான் பிஹேவியரல் ஃபினான்ஸ் உருவாகுது.
பல வருஷமா நிதி முடிவுகளை புரிஞ்சுக்க நாம ஒரு பழைய மேப்பை தான் நம்பிட்டு இருந்தோம். அதுதான் பகுத்தறிவுள்ள முதலீட்டாளர் அப்படிங்கிற ஐடியா. ஆனா அந்த மேப்ல ஒரு பெரிய ஓட்டை இருந்துச்சு.
பல வருஷமா எக்கனாமிஸ்ட் எல்லாரும் இந்த கண்ணோட்டத்துல தான் உலகத்தை பார்த்தாங்க. கேக்குறதுக்கு இது ஒரு நல்ல தியரி தான். ஆனா அது மனுஷனோட குழப்பமான நிஜமான நடத்தைய கண்டுக்கவே இல்ல. ரொம்ப காலத்துக்கு இது ஒண்ணுதான் நம்ம கிட்ட இருந்த ஒரே மேப்.
அப்புறம்தான் ஒரு பெரிய மாற்றம் வர ஆரம்பிச்சது. முதல் தலைமுறை சிந்தனையாளர்கள் அந்த பழைய மேப்பை கேள்வி கேட்க ஆரம்பிச்சு, நாம முடிவெடுக்கிறதுல இருக்கிற சில அடிப்படையான பிரச்சனைகளை நோண்ட ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல டேனியல் கானெமன், அமோஸ் ட்வெர்ஸ்கின்னு ரெண்டு சைக்காலஜிஸ்ட் ஃபினான்ஸ் உலகத்தையே ஒரு உலுக்கு உலுக்குனாங்க. மனுஷனோட மூளை எப்படி வேலை செய்யுதுங்கிற அவங்களோட கண்டுபிடிப்புகள் நாம பணத்தை பார்க்கிற விதத்தையே மொத்தமா மாத்திருச்சு.
சோ முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த முதல் தலைமுறை நாம செய்யற இந்த தப்பான முடிவுகளை எல்லாம் ஒரு பிழை அல்லது தவறு அப்படின்னு தான் பார்த்தாங்க. நாம ஏன் சரியான பாதையிலிருந்து இப்படி விலகி போறோம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதா அவங்களோட நோக்கமா இருந்துச்சு.
உதாரணத்துக்கு இழப்பு வெறுப்பு அல்லது லாஸ் அவர்ஷனை எடுத்துக்கலாம். உங்களுக்கு நூறு ரூபாய் கிடைச்சா வர சந்தோஷத்தை விட உங்ககிட்ட இருந்து நூறு ரூபாய் போயிடுச்சுன்னா வர்ற வலி ரொம்பவே அதிகமா இருக்கும். இது ஒரு மாதிரி பகுத்தறிவுக்கு எதிரா தெரியலாம். ஆனா இது நம்மளோட மனித இயல்பு. இது நம்ம நிதி முடிவுகளை ரொம்பவே பாதிக்குது.
ஆனா ஒரு நிமிஷம், நாம செய்யற எல்லா பகுத்தறிவற்ற விஷயமும் வெறும் தப்பு தானா, இல்ல அதுக்குள்ள வேற ஏதாச்சும் இருக்கா? இதுதான் ரெண்டாவது தலைமுறை கேட்ட முக்கியமான கேள்வி.
இப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு போறோம். இந்த காலகட்டத்துல இந்த துறை இன்னும் கொஞ்சம் ஆழமான ஒரு பார்வையை வளர்த்துக்குச்சு.
இதுதான் பெரிய டேர்னிங் பாயிண்ட். ஒரு நடத்தை உண்மையிலே ஒரு பிழையா, இல்ல அது நம்மளோட விருப்பமா? இந்த ஒரு கேள்விதான் பிஹேவியரல் ஃபைனான்ஸோட ரெண்டாவது ஜெனரேஷனையே உருவாக்குச்சு. ஒருவேளை நாம செய்யற சில தேர்வுகள் தவறுகளே இல்லாம நம்மளோட மதிப்புகளை காட்டுற விருப்பங்களா இருந்தா என்ன பண்றது? ரெண்டாவது ஜெனரேஷன் என்ன சொல்லுச்சுன்னா, சில சமயம் தப்பா தெரியிற நம்ம முடிவுகள் உண்மையிலேயே நம்மளோட தனிப்பட்ட கொள்கைகள் அல்லது இலக்குகளை வச்சு நாம வேணும்னே எடுக்கிற தேர்வுகள்னு சொல்லுச்சு. உதாரணத்துக்கு, நிறைய லாபம் வர்ற ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணாம சுற்றுச்சூழலுக்கு நல்லது பண்ற ஒரு கம்பெனில இன்வெஸ்ட் பண்றது ஒரு பிழை இல்ல, அது ஒரு விருப்பம்.
சரி, இப்போ நம்ம மேப்போட கடைசி இன்னும் கொஞ்சம் சிக்கலான ஒரு லேயருக்கு வந்திருக்கோம். நாம தனியா முடிவெடுக்கிறது இல்ல, நம்மள சுத்தி இருக்கிறவங்க, நம்ம சமூகம் நம்மள ரொம்பவே பாதிக்குது.
இதுதான் நம்மள இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு கொண்டு வருது. பிஹேவியரல் ஃபைனான்ஸ் இன்னைக்கும் வளர்ந்துட்டே இருக்கு. நம்ம நிதி வாழ்க்கையை வடிவமைக்கிற பெரிய சக்திகளை பத்தி ஆராயுது.
இந்த ஜெனரேஷன் ஒரு தனிநபரை மட்டும் பார்க்காம நம்மள சுத்தி இருக்கிற கூட்டம் நம்ம முடிவுகளை எப்படி மாத்துதுன்னு புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுது. இது நம்ம நிதிச்சூழலோட பெரிய படத்தை பார்க்கற மாதிரி. மந்தை நடத்தையை யோசிச்சு பாருங்க. அதாவது எல்லாரும் பண்றாங்களேன்னு நாமளும் பண்றது. சோஷியல் மீடியால ஒரு ஸ்டாக் பயங்கரமா ட்ரெண்ட் ஆகுதுன்னு எல்லாரும் வாங்குறாங்க, நாமளும் போய் வாங்குவோம் இல்லையா? இத பகுத்தறிவால வர முடிவு இல்ல, கூட்டத்தோட சேர்ந்து இருக்கணும்ன்ற ஒரு சமூக அழுத்தத்தால வருது. நம்ம முடிவுகள் நம்மளோடது மட்டும் இல்லைன்னு இது காட்டுது.
ஓகே, இப்போ இந்த மூணு தலைமுறைகளையும் ஒன்னா சேர்த்தா நிதி உலகத்துல வழிநடத்தி போக நமக்கு ஒரு சூப்பரான சக்தி வாய்ந்த புது மேப் கிடைக்குது.
இந்த அட்டவணை அந்த பரிணாம வளர்ச்சியை அழகா காட்டுது பாருங்க. நாம வெறும் பிழைகளை கண்டுபிடிக்கிறதுல ஆரம்பிச்சு தலைமுறை ஒன்னு, அப்புறம் நம்மளோட வேணுனே செய்யற விருப்பங்களை புரிஞ்சுக்கிட்டோம் தலைமுறை ரெண்டு, கடைசியா நம்மள சுத்தி இருக்கிற சக்தி வாய்ந்த சமூக சக்திகளை தலைமுறை மூணு ஏத்துக்கிறது வரைக்கும் வந்திருக்கோம்.
ஆக முக்கியமான பாயிண்ட் இதுதான். இது வெறும் தியரி இல்ல, இது சுய விழிப்புணர்வை வளர்த்துக்கிறதுக்கும் நல்ல முடிவுகளை எடுக்கிறதுக்குமான ஒரு பிராக்டிக்கல் கட்டமைப்பு. உங்களையே நீங்க அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு கருவி.
அப்போ உங்க நிதி வாழ்க்கையை எப்படி உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது? முதல்ல நம்ம சில சமயம் பகுத்தறிவு இல்லாம நடந்துக்குவோன்னு ஏத்துக்கோங்க. ரெண்டாவது, உங்களுக்குள்ள இருக்கிற சார்புகளை தலைமுறை ஒன்ன அடையாளம் காணுங்க. மூணாவது, உங்க தேர்வுகள் தப்பா இல்ல விருப்பமான்னு தலைமுறை ரெண்டு உங்களையே கேட்டுக்கோங்க. கடைசியா சமூக தாக்கங்களையும் தலைமுறை மூணா மனசுல வச்சுக்கோங்க.
சரி, இந்த விளக்கத்தை முடிக்கும்போது இந்த கேள்வியோட உங்களை விட்டுட்டு போறேன். இந்த புது மேப்பை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க அடுத்ததா எடுக்க போற பெரிய அல்லது சின்ன நிதி முடிவை எப்படி மறுபரிசீலனை செய்வீங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.